எல்லாருக்கும் குட் டேங்க. அந்த களி தான் கிண்டுனேன். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. முன்னாடியெல்லாம் அடிக்கடி பண்ணுவேன். ஆனால் இப்போ அப்படி பண்ணுறதில்ல. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு பிறகு களி கிண்டுனேன். அது நானே மிக்சிலே திரித்தேன். திரிச்சிட்டே இருந்தேன். அது நம்ம திடீர்னு நம்ம ஏதாவது நல்லா தான் இருப்போம், நமக்கு ஒன்றுமே இருந்திருக்காது. ஆனால் ஏதோ ஒன்று ஆழ்ந்த ஒரு கவலை மாதிரி திடீர்னு உடம்புல வந்துடும். அது எதனால இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம சோகமாக இருப்போம்ல, அந்த மாதிரி இருந்தேன்னா எனக்கு என்ன செய்யனே தெரில. சரி, அதோட போய் களியை கிண்டுனேன். சரி, ஏதாவது வேலை செய்தால் சரியாயிருமா இருக்கும், அதான் மனசு சரியில்லாமல் இருக்கா இருக்கும்னு நினச்சேன். களியை கிண்டிகிட்டே இருந்தேன். அதில் ஒரு சொதப்பல் பண்ணுவோம்ல, அப்படி சொதப்புனது தான் இந்த களி. களியெல்லாம் கரெக்டாக தான் பக்குவம் போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு குத்து, அதாவது 1/4 கிலோ உளுந்துக்கு 2 குத்து பச்சரிசியும் 1 ஸ்பூன் வெந்தயமும் கொஞ்சம் சுக்கு பொடி பொடிச்சு போடுங்க. சுக்கு மட்டும் போட்டால் போதும், வேறு ஒன்றும் போட வேண்டாம். இது சர்க்கரை வந்து கூடி கொதித்து வரும்போது அந்த அழுக்கு உருண்டு வருது பார்த்தீங்களா, அதை மெதுவாக எடுக்கேன். சர்க்கரையில் உள்ள அழுக்கு தான் நினைக்கேன், அது எனக்கு பிடிக்கல, அதனால் அதை ஓரமாக ஒதுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. கருப்பட்டி வந்து 1/4 கிலோ உளுந்துக்கு நம்ம ஒரு அச்சி, ஒரு சிரட்டை அளவு, ஒரு மீடியம், அது சுமால் மீடியம் எள்ளுன்னு வச்சுக்கிடுங்களேன். ஒரு மீடியம் அளவு போடுங்க. சுமால் அளவு போட்டால் இனிப்பு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா மீடியமாக போடுங்க, போதும். 1/4 கிலோ உளுந்துக்கு தான் நான் சொல்லுவேன். இந்தா நான் வச்சுருக்கேன்ல ஆப்பை, அந்த பெரிய ஆப்பைக்கு ஒரு அளவுக்கு ஒரு கருப்பட்டி போதும். அடிக்கடி கிண்டிக்கலாம், நல்லாயிருக்கும் களி. கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுங்க. நான் நெய் விடுவாங்க, ஆனால் நான் நல்லெண்ணெய் தான் விடுவேன். என்ன சொதப்பிட்டேன்னா, இந்த ஏதோ ஒரு இது ஏதோ ஒரு நினச்சிட்டே போய் மிக்சிக்கிட்ட போய் திரிச்சேன்னா அந்த பவுட்ராக கூட கொஞ்சம் ஒரு ரொம்ப நைஸாக நான் திரிக்க மாட்டேன். எனக்கு பிடிக்காது. அந்த பிள்ளைங்க கொஞ்சம் வாங்கரிச்சிருவாங்க, பிடிக்காதுன்னு சொல்லிடுவாங்க. கொஞ்சம், அதாவது கொஞ்சம் பரப்பர ரவை இருக்குல்ல, ரவை பருவத்துக்கு திரிச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் கோதம்பு ரவை கணக்கை திரிச்சிட்டேன் போல் இருக்குது. என் பிள்ளைங்க என்னம்மா அப்படி பண்ணிட்டேங்க. அடிக்கடி ஏதாவது ஒன்று சொதப்பிடுவோம்ல, எவ்வளோ தான் நம்ம நல்லா செய்தாலும் எப்போம்மா ஒருக்கா எதையா சொதப்பிடுவோம். அதுதான் நான் இந்த களி இன்றைக்கி சொதப்பிட்டேன். ஆனால் இப்போ களி டேஸ்ட்டெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. ஆறுனோன்னே தெரியலை, ஆனால் சூடோடு சாப்பிடும்போது கொஞ்சம் திரிக்காதது அப்படின்னு மனசில் படுது. மற்றபடி களி சூப்பர். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐயா கொஞ்சம் கொதித்து தண்ணி எவ்வளோ சேர்க்கணும்னு சொல்லலை இல்லை. 1/4 கிலோ உளுந்துக்கு 3/4 லிட்ரு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம 2 குத்து பச்சரிசி போட்டிருக்கோமா, 3/4 லிட்டருனா எவ்வளோன்னு தெரியும்ல உங்களுக்கு. 2 3 கப்பும் ஒரு அரை கப்பும் சேருங்க. களி சூப்பராக வந்துடும். எங்களுக்கு ரொம்ப பந்து போல் இருந்தாலும் பிடிக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி பண்ணால் பிடிக்குமோ அப்படி பண்ணுங்கள். நான் பவுலில் கோரி எடுத்து சாப்பிட்றது மாதிரி பண்ணிடுவேன்.
அதனால் எனக்கு இந்த பருவத்துக்கு இருக்கும். இன்னும் கொஞ்சம் கட்டியாயிரும் ஆறுனா. கொஞ்சம் துரு துருன்னு இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் கொஞ்சம் கூட நைஸாக திரிச்சு எடுங்க. இந்த பருவம் தாங்க வரும். கட்டி ஆயிட்டில் இனி சாப்பிடாது. ரெண்டு பேருக்கு காலையில் டிஃபனே இதுதான். எங்கள் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் களி நல்லா சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளையிலே அப்படி ஏதாவது ஒரு கதையை சொல்லி அதோட ஹெல்த்தை பற்றி அப்படி சொல்லி சொல்லி கொடுத்துருவேனா, களி ரொம்ப நல்லது. மென்சஸ் வந்து ஒரு 4-5 நாள் கழித்து குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக கூட போதுங்க. ரொம்ப கூட நம்ம கொடுக்க வேண்டாம். நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு 100 உளுந்து போட்டு திரித்து கொடுத்தாலும் போதும். ட்ரை பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். Thank you.